வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, நான் உங்கள் வாலு. இது உங்கள் அபிமான வாலு டிவியின் நாட்டு நடப்பு நிகழ்ச்சி. இன்றைய நாட்டு நடப்பு நிகழ்ச்சியில் என்ன பார்க்க போறோம்னா, சென்னை ஐஐடியில் இன்னைக்கு ஒரு ப்ரெஸ் மீட் நடந்தது. அதனோட சாராம்சத்தை நான் சொல்கிறேன். என்ன அப்படின்னா, சென்னை ஐஐடியில் நீங்கள் பிஇ அல்லது எம்இ, பிடெக், எம்டெக் இந்த மாதிரி இன்ஜினியரிங் படிப்புகள் படிக்கணும்னா ஜேஇஇ மெயின், ஜேஇ அட்வான்ஸ் அப்படிங்கிற ரெண்டு ஒரு கடினமான என்ட்ரன்ஸ் எக்ஸாமை நீங்கள் பாஸ் பண்ணால் தான் உள்ளே போக முடியும். +2 முடித்த மாணவர்கள் இந்த ரெண்டு எக்ஸாமையும் பாஸ் பண்ணி இந்தியாவில் ரேங்க் லிஸ்ட் போட்டு தான் உங்களை உள்ளே சேர்ப்பாங்க. இப்போ இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, புதுசாக ஸ்போர்ட்ஸ் கோட்டா அப்படின்னு ஒன்று முதல் முறையாக அறிமுகம் செய்கிறாங்க. இந்தியாவில் இருக்கிற அத்தனை ஐஐடிகள்லையும் யாருமே பண்ணாமல் முதல் முறையாக சென்னை ஐஐடி இதை முன்னெடுத்திருக்குது. இதன்படி ஸ்போர்ட்ஸில், விளையாட்டில் தேசிய அளவில், சர்வதேச அளவில் யார் எல்லாம் சாதனை பண்ணியிருக்காங்களோ அவர்களுக்கென்று ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும் 2 சீட் வீதம் கிட்டத்தட்ட 30 சீட் ஒதுக்கி இருக்கிறாங்க. அதாவது சென்னை ஐஐடியில் 15 டிபார்ட்மெண்ட் இருக்குது. அதில் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் 2 சீட்டு, ஒரு சீட் பொது, அதாவது ஆண்களுக்கு, ஒரு சீட் பிரத்யேகமாக பெண்களுக்கு. அதாவது 15 பெண்கள், 15 ஆண்கள். விளையாட்டில் சிறந்து விளங்கும் இந்த 30 பேருக்கு அங்கே படிப்பதற்கு இளநிலையில் பிடெக் அல்லது பிஇ படிப்பதற்கு அங்கே வாய்ப்பு கிடைக்க இருக்குது. அது பற்றி தான் இன்னைக்கு பிரஸ் மீட் நடந்தது. இதற்கான பிரத்யேக வெப்சைட்டை சென்னை ஐஐடி இயக்குனர் காமக்கோட்டி இன்று திறந்து வைத்தார்.
ஸ்போர்ட் ஆஸ்பிரன்ஸை என்கரேஜ் பண்ணி அவங்க ஒரு லெவல் ஆஃப் ஸ்போர்ட்ஸ் அவங்க அச்சீவ் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க அதை ரெகக்னிஷன் முதல்ல இந்த அளவுக்கு நீங்கள் விளையாடி நேஷ்னல் லெவலில் நீங்கள் ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கீங்க, இன்டர்நேஷ்னல் லெவலில் ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கீங்க, அவங்களுக்கு ஒரு ரெகக்னிஷன் கொடுக்கணும். அப்புறம் அது மாதிரி வர பசங்களுக்கு ஒரு டெக்னாலஜி இன்புட்டும் இங்கே கொடுக்க போகிறோம். அதாவது ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன் வித் டெக்னாலஜி நாலேஜ். இப்போ மெடிசன் வித் டெக்னாலஜி நாலேஜுக்கு இப்போ நாங்கள் டிபார்ட்மெண்ட் ஆஃப் மெடிக்கல் சயின்ஸ் ஆரம்பித்த மாதிரி ஸ்போர்ட்ஸ்மேன் வித் டெக்னாலஜி நாலேஜ். இப்போ வந்து பல ஸ்போர்ட்ஸில், குறிப்பாக செஸ் மாதிரி இருக்கிறதுல அத்லீட்ஸில் நிறைய டெக்னாலஜி இருக்குது. இப்போ இப்போ அத்லீட் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம்ங்கிறது ஒரு பேசிக்காக நிறையா சென்சார்ஸ், வேரபிள்ஸ்லாம் போட்டு ஒரு அத்லீட்டோட ஹெல்த்தை மானிட்டர் பண்ணுறது, அவங்களுக்கு எவ்வளோ சஜஷன்ஸ் கொடுக்கறது, அதுக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் யூஸ் பண்ணி நிறையா டேட்டா ப்ராசஸ் பண்ணுறது, இதெல்லாம் ஒரு லார்ஜ் ஸ்கேலில் நடந்துட்டுருக்கு. இதுவே ஒரு பெரிய மார்க்கெட் ஆகும். அதனால் இதில் நிறைய வேலை வாய்ப்பும் இருக்குது. ஸோ ஸ்போர்ட்ஸ் பர்சன் அவங்களுக்கு ஸ்போர்ட்ஸில் இருக்கிற experience along with this technology experience வந்ததுன்னா இது நிறையா பல இன்னோவேஷன்ஸ், பல யூனிகார்ன் கம்பெனிஸ் உருவாக்குறதுக்கும் இது ஒரு பெரிய ஸ்டெப்பிங் ஸ்டோனாக இருக்குங்கிறது, முதல் படியாக இருக்குங்கிறது எங்களோட அபிப்பிராயம். ஸோ இதுக்கு எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியன், நீங்கள் வந்து ஜேஇ மெயின்ஸ் எழுதி ஜேஇ அட்வான்ஸ்டு எழுதி இருக்கணும், உங்கள் ரேங்க் லிஸ்ட்டில் இருக்கணும். அதாவது இப்போ காமன் ஜென்ரல் கேட்டகரி பீப்புள் சிஆர்எல்ல, அதே மாதிரி மார்ஜினலைஸ் கம்யூனிட்டி அவங்க ஓபிசி லிஸ்ட்டில், எஸ்சி எஸ்டி அவங்க ரேங்க் லிஸ்ட்டில், அதே மாதிரி ஃபிசிக்கலி சேலஞ்ச் பீப்புள் அவங்க ரேங்க் லிஸ்ட்டில் இருக்கணும். அது ப்ளஸ் மினிமம் 75% மார்க் வாங்கியிருக்கணும் ப்ளஸ் 2ல், again 65% for the different categories. அதுக்கப்புறம் இது வந்து எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா. இதுக்கப்புறம் வந்து ஐஐடி பொறுத்தவரையில் நாங்கள் ஒரு கோர்ஸுக்கு ரெண்டு சீட்டு இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். இதுக்கப்புறம் admission will be solely based on the score obtained in the sporting achievements. அதுக்கு ஒரு நாங்கள் செப்பரேட்டாக ஸ்போர்ட்ஸ் ரேங்க் லிஸ்ட் அப்படின்னு ஒன்று ப்ரிப்பேர் பண்ணுறோம். அந்த ஸ்போர்ட்ஸ் ரேங்க் லிஸ்ட்டில் இருக்கிற ரேங்க் படி தான் இவங்களுக்கு கோர்சஸை அலாட் பண்ண போகிறோம். அது எப்படி அந்த ஸ்போர்ட்ஸ் ரேங்க் லிஸ்ட்டை பண்ணுறோங்கிறத அடுத்த ஸ்லைடில் நான் சொல்கிறேன். இம்பார்ட்டண்ட்டாக இந்த டோர்னமெண்ட்ஸ்லாம் should be recognised by Ministry of Youth Affairs and Sports, அதாவது ஸ்போர்ட்ஸ் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியான்னு இருக்குது சாய். அவங்களோட சேர்ந்து நாங்கள் இந்த கம்ப்ளீட் க்ரைட்டீரியாலாம் எவால்வ் பண்ணியிருக்கோம். அவங்களோட இன்புட்ஸையும் நாங்கள் எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து அவங்க ரெகக்னைஸ் பண்ண ஈவெண்ட்ஸ் தான் இதுக்கு நம்ம கணக்கில் எடுத்துக்கிறோம். ஸோ இதுதான் ஒரு அவார்டிங், ஒரு பாயிண்ட் சிஸ்டம் அவாய்ட் பண்ணியிருக்கோம். அதாவது நேஷ்னல் லெவலில் ஒருத்தர் கோல்டு வாங்கினா 35 பாயிண்ட்ஸ், சில்வர் வாங்கினா 25 பாயிண்ட்ஸ், பிரான்ஸ் வாங்கினா 15 பாயிண்ட்ஸ். இன்டர்நேஷ்னல் லெவலில் கோல்டு வாங்கினா 100 பாயிண்ட்ஸ், சில்வர் வாங்கினா 90 பாயிண்ட்ஸ், பிரான்ஸ் வாங்கினா 80 பாயிண்ட்ஸ், பார்ட்டிசிபேட் பண்ணாலே 50 பாயிண்ட்ஸ் இன்டர்நேஷ்னல் லெவலில், ரைட்? ஏன்னா அது ரொம்ப ரொம்ப கஷ்டம் அதுக்குள்ளே போகிறதுக்கு, அது அந்த அளவு அச்சீவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து இது எத்தனை இதுதான் வெயிட்டேஜ் கொடுக்க போகிறோம். இல்லை எத்தனை தடவை அவங்க பார்ட்டிசிபேட், இப்போ 2 கோல்டு மெடல் வாங்கியிருக்காங்க நேஷ்னல் லெவல்னால் அவங்களுக்கு 70 பாயிண்ட் கிடைக்கும். அதே மாதிரி இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒரு பிரான்ஸ் ஒரு சில்வர் வாங்கியிருக்காங்கன்னா அவங்களுக்கு 90 + 80 170 பாயிண்ட். ஒரு தடவை பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்கன்னா அதுக்கு தனியாக 50, 220 பாயிண்ட் கிடைக்கும். ஸோ இது மாதிரி இந்த பாயிண்ட் சிஸ்டம் இருக்கும்.
அது தவிர எல்லா ஈவெண்ட்ஸும் ஒரு மாதிரி இல்லை. அதாவது வேர்ல்ட் சாம்பியன்ஷிப்பில் பண்ணுறதுன்னா அவங்களுக்கு வந்து எவ்ரி 4 இயர்ஸ் வருது. இப்போ வேர்ல்ட் கப் மாதிரிலாம் அதுக்கு வந்து வெயிட்டேஜ் ஜாஸ்தி. அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதும் அதில் ஈவன் மெடல் வாங்குறதும் ரொம்ப கஷ்டம். பட் மிச்ச இதில் ரிலேட்டிவாக கொஞ்சம் that is is. அதனால் இப்போ வேர்ல்ட் சாம்பியன்ஷிப்பாக இருந்தால் அதுக்கு வெயிட்டேஜ் 1, அதுவே ஒலிம்பிக்ஸாக இருந்தால் 0.95, ஏஷியன் கேம்ஸாக இருந்தால் 0.9, காமன்வெல்த் கேம்ஸாக இருந்தால் 0.85, வேர்ல்டு யூனிவர்சிட்டியாக இருந்தால் 0.8, அதே மாதிரி எஸ்ஏஎஃப் கேம்ஸாக இருந்தால் 0.75. இது மாதிரி இன்டர்நேஷ்னல் ஈவெண்ட்ஸுக்கும் நாங்கள் ஒரு ரிலேட்டிவ் வெயிட்டேஜ் கொடுத்துருக்கோம். ஏன்னா இதில் இப்போ வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பில் விளையாடுறத விட ஒலிம்பிக்ஸ் போகிறது கொஞ்சம் ஈஸி, அதை விட கொஞ்சம் ஈஸி ஏஷியன் கேம்ஸ். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நேஷ்னல் கேம்ஸ்லேயும் நேஷ்னல் கேம்ஸ் எது விளையாடினாலும் அதுக்கு வெயிட்டேஜ் 1, சீனியர் நேஷ்னலாக இருந்தால் 0.95, ஃபெடரேஷன் கப்பாக இருந்தால் 0.9, கேலோ இந்தியா இருந்தால் 0.85, ஆல் இந்தியா இன்டர் யூனிவர்சிட்டியாக இருந்தால் 0.8, கேலோ இந்தியா யூத் கேம்ஸாக இருந்தால் 0.75, கேலோ இந்தியா ஸ்கூல் கேம்ஸாக இருந்தால் 0.7, junior youth sub junior national இருந்தால் 0.65, ஆல் இந்தியா ஸ்கூல் கேம்ஸாக இருந்தால் 0.6. இவ்வளோ க்ரைட்டீரியா நம்ம கொடுத்துருக்கோம். அப்புறம் வந்து இதில் 2 சீட் பர் யூஜி ப்ரோக்ராம் இப்போ ஆரம்பிக்கிறோம். ஒன்று வந்து ஜென்ரல் நியூட்ரல், இன்னொன்று வந்து ஃபீமேலுக்காக. And allotment of seats through the SCA, அதாவது இந்த ஸ்போர்ட்ஸ் எக்ஸலன்ஸ் அட்மிஷன் இது வழியாக தான். It's only for Indian nationals. Separate rank list இதுக்கு ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் as per the score that இப்போ எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரி. And points will be treated same for individual and team events. And allotments of seats will be solely based on sporting achievement after fulfilling the minimum academic criteria. இந்த ரேங்க் லிஸ்ட் படி தான் நம்ம அலோகேட் பண்ண போகிறோம். இது வந்து ஜோசா மூலமாக கிடையாது, ஜாயிண்ட் சீட் அலோகேஷன் மூலமாக இருக்காது. இது செப்பரேட் வெப்சைட், ஐஐடி மெட்ராஸ் ரன் பண்ணுற வெப்சைட்டில் இது மூலமாக இந்த அட்மிஷன் நடக்க போகிறது. ஸோ இவங்க வந்து டு சமப் பண்ணுறதுக்கு ப்ளஸ் டூவில் 75% கேட்டகரியாக இருந்தால் 65% வாங்கியிருக்கணும். ஜேஇ அட்வான்ஸில் அந்த ரேங்க் லிஸ்ட்டில் இருக்கணும். ஏன்னா ரேங்க் வாங்குறது இம்பார்ட்டன்ட் இல்லை, ரேங்க் லிஸ்ட்டில் இருக்கணும். அவங்க ஜென்ரலாக இருந்தால் ஜென்ரல் ரேங்க் லிஸ்ட், எஸ்சிஎஸ்டி இருந்தால் எஸ்சி எஸ்டி ரேங்க் லிஸ்ட், OBC இருந்தால் ஓபிசி ரேங்க் லிஸ்ட், ஃபிசிக்கலி சேலஞ்சாக இருந்தால் ஃபிசிக்கல் அந்த பிடபிள்யூடி ரேங்க் லிஸ்ட்டில் இருக்கணும். அதுக்கப்புறம் அவங்க பார்ட்டிசிபேட் பண்ண ஈவெண்ட்ஸ் ஒன்று ஒன்றுத்துக்கும் மார்க்கு அந்த அந்த ஈவெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி வெயிட்டேஜ், அதைப்படி நாங்கள் பாயிண்ட்ஸ் கால்குலேட் பண்ணி ஒரு எஸ்ஆர்எல் லிஸ்ட் பண்ணுவோம், ஸ்போர்ட்ஸ் ரேங்க் லிஸ்ட். அந்த லிஸ்ட்டு படி ஒரு இதுக்கு ரெண்டு ரெண்டு சீட்டு, ஒரு சீட் வந்து ஜென்ரல் நியூட்ரல், இன்னொன்று வந்து ஃபீமேல். இதுதான் ஓவரால் அட்மிஷன் க்ரைட்டீரியா. இப்போ என்னெல்லாம் ஸ்போர்ட்ஸ் இப்போ வந்து இதெல்லாம் வந்து அகாடமிக் இயர் 2024-25க்கு இந்த 13 ஸ்போர்ட்ஸ் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். இதெல்லாம் இன்டர் ஐஐடி ஸ்போர்ட்ஸில் நம்ம ரெக்கக்னைஸ் பண்ணது. Aquatics, athletics, chess, cricket, badminton, basketball, football, hockey, squash, table tennis, Lawn tennis, volleyball, weight lifting, இது இந்த 13 ஸ்போர்ட்ஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் வந்து இன்டர்நேஷ்னல் ஈவெண்ட்லாம் என்னென்னா அட்லீஸ்ட் 6 நேஷன்ஸ் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கணும். அதுமாதிரி நேஷ்னல் ஈவெண்ட்னா at least 50% of the states நம்ம இதில் அங்கே பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கணும். அப்போ தான் அந்த காம்படிஷனை நம்ம நேஷ்னல் லெவல் காம்படிஷனை ரெகக்னைஸ் பண்ணுறோம். இது போக போக இன்னும் நிறையா நம்ம ஸ்போர்ட்ஸை ஆட் பண்ணிட்டு போவோம். இப்போதைக்கு ஐஐடி மெட்ராஸில் இருக்கிற ஃபெசிலிட்டிஸ், அவங்க இப்போ ஒரு ஸ்போர்ட்ஸ் கோட்டாலே வந்தாங்கன்னா அவங்க வந்து இங்கே அந்த ஃபெசிலிட்டி இருக்கணும், நமக்கு அவங்க ட்ரெயின் பண்ணுற ஃபெசிலிட்டி இருக்கணும். அதையும் நாங்கள் மனசில் வச்சுட்டு இதை பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் இந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டா இந்த தடவை. இது ஒரு லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ். இந்த வருஷம் எவ்வளோ பேர் ஜாயின் பண்ணுவாங்கன்னு தெரியாது. ஏன்னா இப்போ இதை அனௌன்ஸ் பண்ணுறதே லேட்டாக தான் பண்ணுறோம். இது வந்து ஒரு 2 அல்லது 4 வருஷம், 2 to 4 இயர்ஸ்க்குள்ளே இந்த கம்ப்ளீட்டாக இருக்கிற சீட்ஸ் ஃபில் ஆகுங்கிறது எங்களோட நம்பிக்கை. ஏன்னா இப்போ 10th படிக்கிறவங்க, ஸ்போர்ட்ஸ்லேயும் இருக்கிறவங்க இப்போ ஜேஇக்கு நிறையா படிப்பாங்க. அதே மாதிரி ஜேஇ நிறையா படிக்கிற பசங்களும் ஸ்போர்ட்ஸ் விளையாடலான்னு ஆரம்பிக்கலாம். அவங்க ஒரு 6th standard 7th ஸ்டாண்டர்டில் ஆரம்பித்தாங்கன்னா நிச்சயமாக ஒரு நேஷ்னல் லெவலுக்கு அவங்களால வர முடியுங்கிற எங்கள் நம்பிக்கை இருக்குது. குறிப்பாக எங்களுக்கு நிறையா குழந்தைகள் வந்து எப்படி இருக்குன்னா 8வது 7வது 8வது வந்து ஃபீல்டே பார்க்கல, கிரவுண்டுனா என்னன்னே தெரியாமல் இருக்குது. நம்ம இப்போ இதனால் நாங்கள் ஒரு மெசேஜ் கொடுக்குறோம், நீங்கள் விளையாடினாலும் ஜேஇ பாஸ் பண்ணி உள்ளே வரலாம். நீங்கள் ஜேஇயில் அந்த ரேங்க் லிஸ்ட்டில் ஏதோ ரேங்க் நீங்கள் 20,000 22,000 40,000 மட்டும் அந்த ரேங்க் போகிறது, அந்த ரேங்க் லிஸ்ட்டில் இருந்தால் போகிறோம். இதில் நல்லா வாங்கியிருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல டாப் கோர்ஸ் இங்கே கிடைக்கும். அதுதான் இதில் எனேபிள் பண்ணுறோம். இதுக்கப்புறம் அடுத்த ஒரு கேள்வி, அவங்க ஒரு ஸ்போர்ட்ஸ் கோட்டால நீங்கள் அட்மிட் பண்ணிட்டீங்க, இங்கே வந்தப்புறம் அவங்களுக்கு என்ன நீங்கள் கொடுக்க போகிறீங்க? அதுக்கப்புறம் அவன் ஸ்போர்ட்ஸை மறந்துட்டு இங்கே கம்ப்யூட்டர் சயின்ஸும் பயாலஜியும் இதெல்லாம் பண்ணிட்டு இருப்பானா, ஸ்போர்ட்ஸ் அப்புறம் மறந்து போயிடுமா, அவங்களுக்கு ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுப்பீங்களாங்கிறது ஒரு இம்பார்ட்டண்ட்டான கேள்வி. இந்த கேள்வி பல பேர் நமக்கு கேட்டிருக்காங்க. அதுக்கு எங்கள்கிட்ட ஒரு ரொம்ப ஸ்ட்ராங் ஆன்சர் இருக்குது. அதை அவர் மகேஷ் அந்த டீட்டெயில் பற்றி எல்லாமே இப்போ அவர் மகேஷ் சொல்வார்.
ஐஐடியில் ஒரு 3 வருஷமாக ஒரு centre of excellence in sports science and analytics வச்சு நடத்தின்னு இருக்கோம். இப்போது நம்ம ஐஐடிலேயே ஓரளவு ஹை குவாலிட்டி அத்லீட்ஸ் இங்கே வர போகிறாங்க. அவங்களுடைய ஹெல்த், அவங்களுடைய ஸ்போர்ட்ஸ் ப்ரோக்ரெஷன், அவங்களுடைய அகடமிக் ப்ரோக்ரெஷன் எல்லாமே வந்து இந்த centre can take care of it. All the facilities in this center are available to these student athletes. இப்போ இந்த சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ்லேயே will have state of the art facilities.
For physiology, injury prevention, injury management, biomechanics, இந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இந்த அத்லீட்ஸும் யூஸ் பண்ணி அவங்களுடைய ஸ்போர்ட்ஸ்லேயும் முன்னேறலாம், அகடமிக்ஸ்லேயும் முன்னேறலாம். அகடமிக்ஸ் எப்படியுமே IIT is very well known for it. But இந்த ஸ்போர்ட்ஸ்லேயும் அவங்களுடைய performance should be as good as anybody anywhere else in the world. இங்கே வந்த பிறகு இந்த ஃபெசிலிட்டிஸ், இந்த ப்ரொஃபஸர் காமகோட்டி சொன்ன மாதிரி we will have a state of the art sports facilities center. அந்த ஸ்போர்ட்ஸ் ஃபெசிலிட்டிஸ் சென்டரும் நம்ம ஸ்போர்ட்ஸ் சயின்ஸ் சென்டரும் பயன்படுத்திட்டு they should become world class athletes while they are still students here. அதுக்கு தான் இந்த Center of Excellence in Sports Science and Analytics will manage their 4-year stay here, will make sure they are progressing well. அவங்களுடைய அகடமிக் ப்ரோக்ரஷனும் அவங்களுடைய ஸ்போர்ட்ஸ் லைஃப் ப்ரோக்ரஷனும் ரெண்டுமே ஓரளவு முன்னேற, ஹேண்ட் இன் ஹேண்ட் முன்னேறுற மாதிரி we will manage their life here on campus.
ஒரு அற்புதமான முன்னெடுப்பு. இந்தியாவிலேயே சென்னை ஐஐடி தான் முதல் முறையாக இதை முன்னெடுத்திருக்குது. இதில் மொத்தம் 13 விளையாட்டுகளில் சிறந்து விளங்குபவர்கள் இங்கே நீங்கள் என்ன பண்ணலாம், உள்ள சீட் வாங்கலாம். விளையாட்டு வீரர்கள் ஜேஇ மெயின் எக்ஸாம் எழுதணும், ஜேஇ அட்வான்ஸ் இந்த எக்ஸாமும் நீங்கள் எழுதணும். நீங்கள் டாப் ரேங்கில் இருக்கணும் அவசியம் இல்லை. அவங்க டோட்டலாக வர ரேங்க்கில் நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் சரி, நீங்கள் எடுத்திருக்கிற அந்த ரேங்க் ப்ளஸ் ப்ளஸ் 2வில் நீங்கள் 75% மதிப்பெண்கள் எடுத்திருக்கணும். ப்ளஸ் நீங்கள் தேசிய அளவிலேயோ அல்லது சர்வதேச அளவிலேயோ பங்கு பெற்று மெடல் நீங்கள் வாங்கியிருக்கணும். 1, 2, 3 இந்த முதல் 3 இடங்களில் நீங்கள் ஏதேனும் வாங்கியிருக்கணும். குறிப்பாக இது தேசிய விளையாட்டு அளவில். சர்வதேச அளவில் நீங்கள் பங்கு கொண்டா இருந்தால் கூட அதற்கு ஒரு பாதி மதிப்பெண்கள் தராங்க. விளையாட்டு வீரர்கள் சென்னை ஐஐடியில் படிக்கலாம். அதற்கான கோட்டாவை இந்த ஆண்டு அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த 30 சீட்டும் புதுசாக உருவாக்கி இருக்கிறாங்க. அதாவது ஏற்கனவே இருக்கிற சீட்லேருந்து அவங்க ஒதுக்கலை, இதற்காக பிரத்யேகமாக 30 சீட்டை உருவாக்கியிருக்கிறாங்க. அதை தான் சென்னை ஐஐடி இயக்குனர் காமக்கோட்டி இன்னைக்கு தெரிவித்தார். ஒரு அற்புதமான முன்னெடுப்பு. இப்போ நீங்கள் 10ஆம் வகுப்போ அல்லது 8ஆம் வகுப்போ படித்து கொண்டிருக்கிற மாணவர்கள் கண்டிப்பாக படிப்பிலும் நல்லா இருந்து விளையாட்டிலும் நல்லா இருந்தீங்கன்னா உங்களுக்கான வாய்ப்பு சென்னை ஐஐடியில் காத்துக்கிட்டு இருக்கு. தவறவே விடாதீங்க. மீண்டும் இதே போல ஒரு சுவையான நாட்டு நடப்பு நிகழ்ச்சியில் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு வாலு.